மங்களாபுரம் என்ற ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு மந்திரியும் இருந்தாரு. ராஜாவோட உயரம் 4.5 அடி தான். ஆனா மந்திரியோட உயரம் 6 அடி இருந்தாரு. ராஜா குள்ளமா இருந்ததாலும் அதை பத்தி எதுவுமே கவலைப்பட்டுக்கல. அவர் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரியே மந்திரியும் கேட்டு நடந்தாரு. ஒரு முறை ராஜாவும் மந்திரியும் மாறு வேஷத்துல நகர்வலம் போனாங்க. அப்ப ஒரு வீட்டுல ஒரு அப்பா தன்னோட மகனுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நல்லா குதிச்சு குதிச்சு உயரமாகிற வழியை பாரு, இல்லைன்னா ராஜாவை போலவே குள்ளமாயிருவ அப்படின்னு கூறிக்கிட்டு இருந்தாரு அந்த அப்பா. இதை கேட்டதும் ராஜாவுக்கு கடும் கோபம் வந்துச்சு. மாறு வேஷத்துல இருக்கிறத யாருக்கும் காமிச்சு கொடுக்கவும் விரும்பல அந்த ராஜா. ரெண்டு பேரும் விறுவிறுன்னு அரண்மனையா பார்க்க வந்து சேர்ந்தாங்க. அன்னைக்கு முழுசும் ராஜா ரொம்ப கோபமாவே இருந்தாரு. மறுநாள் காலையிலேயே ஊர் முழுக்க தண்டோரா போட சொன்னாரு ராஜா. இதனால சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், 4.5 அடி உயரத்துக்கு மேல ஊர்ல யாரெல்லாம் ஆம்பளைங்க இருக்காங்களோ அவங்கள எல்லாரும் உடனடியா ஊரை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தாரு ராஜா. இதனால ஊர்ல இருக்க எல்லா பெரியவங்களும் உடனடியா காலி பண்ணிட்டாங்க. மந்திரி 6 அடி உயரம் இருந்தாலும் மந்திரி மட்டும் ஊரை விட்டு காலி பண்ணாம இருந்தாரு. ஆனா ராஜா பார்த்தா திட்டுவாரேன்னு மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. எல்லா பெரியவங்களும் ஊரை விட்டு போயிட்டதால சின்ன பசங்களை சில பேரு ஒற்றர்களாகவும் அமைச்சர்களாகவும் நியமிச்சாரு ராஜா. ஆனா வீரர்களுக்கு உயரமும் வேணுமே, அதனால வீரர்கள் மட்டும் கிடைக்கவே இல்லை. இதனால ராஜாவை எப்போ கவிழ்க்கலாம்னு காத்துக்கிட்டு இருந்த எதிரி நாட்டு அரசருக்கு தெரிய வந்துச்சு. அதனால மங்களாபுரம் மேல போர் தொடுக்க போறதா அறிவிப்பு கொடுத்தாரு. அதோடு இல்லாம வீரர்களோட ஊரையும் முற்றுகையிட்டாரு. இப்ப ஏன் இங்க வந்தேன்னு கேட்டாரு ராஜா. மன்னரே, என் கால் ரெண்டதையும் பாருங்க, நான் இப்போ குள்ளமா இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னோட கால் ரெண்டத்தையும் நானே வெட்டிக்கிட்டேன்னு சொன்னாரு அமைச்சர். ராஜா அப்போதுதான் அமைச்சரோட காலை பார்த்தாரு. கால் கொஞ்சம் குண்டா இருந்துச்சு. ஆனா கால் முழங்கால மடிச்சு சின்னதா வச்சது போல இருந்துச்சு. ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு. அமைச்சரோட நகைச்சுவையை பார்த்து சிரிச்சாரு. உடனே வேலையில சேரும்படியும் அமைச்சருக்கு உத்தரவு போட்டாரு. உடனடியா களத்துல இருந்த அமைச்சர் மலமலன்னு உத்தரவுகளை பிறப்பிச்சாரு. குள்ளமான சிறுவர்கள் எதிரி நாட்டு ஒற்றர்களுக்கு சந்தேகம் வராதபடி வெளியே போறதுக்கு பயிற்சி கொடுத்தாரு. அவங்க மூலம் ஊரை காலி செஞ்சு போன வீரர்கள் எல்லாருக்கும் தகவல் கொடுத்தாரு. வீரர்கள் எல்லாரும் பின்புறமா அரண்மனைக்கு வந்து குவிஞ்சாங்க. அனைவரும் ஒண்ணு சேர்ந்து எதிரி நாட்டு வீரர்கள் மீது தாக்குதல் பண்ணாங்க. அதனால தாங்க முடியாத எதிரி நாட்டு படைங்க ஓட ஆரம்பிச்சுது. நாட்டை ஆபத்துல இருந்து காப்பாத்துனதற்காக மந்திரிக்கு நன்றி தெரிவிச்சாரு ராஜா. நாட்டை ஆள்றதுக்கு தேவை வீரமும் அறிவும் தான். அதை ஒழுங்கா செய்வதுதான் முக்கியம் என்பதை ராஜா உணர்ந்துகிட்டாரு. உடனே உயரமானவர்களுக்கு விதிச்ச தடையை நீக்கினாரு. எல்லாரும் ராஜாவை போற்றி பாராட்டுனாங்க.